ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
அஞ்சு நிமிஷம் ஜெபம் உன்ன ஆசீர்வாதமாக்குமா? பத்து நிமிஷம் ஜெபம் உன்ன பரிசுத்தவானாக்குமா? குறைஞ்ச பட்சம் கொடுக்கணுங்க ஒரு மணி நேரம், ஆனால் கொடுக்குறாங்க பல பேரு காமணி நேரம். குறைஞ்ச பட்சம் ஜெபிக்கணுங்க ஒரு மணி நேரம், ஆனால் ஜெபிக்கிறாங்க பல பேரு காமணி நேரம். அஞ்சு நிமிஷம் ஜெபம் உன்ன ஆசீர்வாதமாக்குமா? பத்து நிமிஷம் ஜெபம் உந்தன் பரிசுத்தத்தை காக்குமா? ரொம்ப நேரம் டிவி பார்க்க போரு அடிக்கல, உனக்கு கொஞ்ச நேரம் சேர்த்தி பேசும் பாஸ்டர் பிடிக்கல. ரொம்ப நேரம் டிவி பார்க்க போரு அடிக்கல, உனக்கு கொஞ்ச நேரம் சேர்த்தி பேசும் பாஸ்டர் பிடிக்கல. ராவு பகலா போனுக்குள்ள மூழ்கி கிடக்குற, நீயும் பிரசங்கத்தில் அடிக்கடியே வாட்ச பார்க்குற. ராவு பகலா போனுக்குள்ள மூழ்கி கிடக்குற, நீயும் பிரசங்கத்தில் பொழுதுக்கும் என் டைமு பார்க்குற. அஞ்சு நிமிஷம் ஜெபம் உன்ன ஆசீர்வாதமாக்குமா? பத்து நிமிஷம் ஜெபம் உன்ன பரிசுத்தவானாக்குமா? வெட்டியாக சுத்துறியே பல மணி நேரம், முட்டி போட்டு ஜெபிக்கலாமே ஒரு மணி நேரம். உலகத்துக்கு கொடுக்குறியே பல மணி நேரம், உன்னதற்கு கொடுத்தா என்ன ஒரு மணி நேரம். கொஞ்ச நேரம் போன கீழே வைக்க மாட்டுற, நீயும் எந்த நேரம் படிக்கலான்னு பைபிள் எடுக்கிற. கொஞ்ச நேரம் போன கீழே வைக்க மாட்டுற, நீயும் எந்த நேரம் படிக்கலான்னு பைபிள் எடுக்கிற. ஊரை சுத்த ஃபஸ்ட்டு ஆளை கிளம்பி நிற்கிற, ஆனால் சர்ச்சுக்குள்ள கடைசியாதான் வந்து சேரற. ஊரை சுத்த ஃபஸ்ட்டு ஆளை கிளம்பி நிற்கிற, ஆனால் சர்ச்சுக்குள்ள கடைசியாதான் வந்து சேரற. ஏம்மா அஞ்சு நிமிஷம் ஜெபம் உன்ன ஆசீர்வாதமாக்குமா? பத்து நிமிஷம் ஜெபம் உன்ன பரிசுத்தவானாக்குமா? குறைஞ்சபட்சம் கொடுக்கணுங்க ஒரு மணி நேரம், ஆனால் கொடுக்குறோமே பல பேரு காமணி நேரம். அலுப்புடனே தூங்குறியே பல மணி நேரம், விழிப்புடனே ஜெபிக்கணுமே ஒரு மணி நேரம். உலகத்துல பாவம் ரொம்ப பெருகி கிடக்குது, நீயும் ஜெபிக்க நேரம் பொறுத்துதான் உன் ஜெயமும் இருக்குது. உலகத்துல பாவம் ரொம்ப பெருகி கிடக்குது, நீயும் ஜெபிக்க நேரம் பொறுத்துதான் உன் ஜெயமும் இருக்குது. வீணடிக்கும் நேரம் அதிகம் தானே ஒத்துக்க, நீயும் தேவனோடு நேரம் செலவு பண்ண கத்துக்க. வீணடிக்கும் நேரம் அதிகம் தானே ஒத்துக்க, நீயும் தேவனோடு நேரம் செலவு பண்ண கத்துக்க. அஞ்சு நிமிஷம் ஜெபம் உன்ன ஆசீர்வாதமாக்குமா? பத்து நிமிஷம் ஜெபம் உன்ன பரிசுத்தவானாக்குமா?